சைடில் போங்க, சைடில் போங்க, சைடில் போங்க.
சார், இது வரைக்கும் அந்த கோயில் பராமரிக்கிறது ஒரு கற்பூரம் கூட கொடுத்தோம்.
என் பேர் பார்த்திபன். Adhanur ரங்காபுரம் பலிஜரலி பெத்தம்பட்டி மற்றும் நலப்புறம்பட்டி கோவில் கமிட்டி சார்பாக நான் பேசுகிறேங்க. இந்த கோயில் பேர் வந்து போடி திம்மராய பெருமாள் கோயில் Adhanur மற்றும் கதிரி நரசிம்மசாமி கோயில் ரங்காபுரம். இந்த நிலங்களை வந்து இதுக்கு சம்மந்தப்பட்ட நிலத்தை வந்து ஏலம் விடுவதற்கு ஆட்சேபனைக்காக கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க வந்தேங்க. கலெக்டர் எங்களுக்கு நல்லா ஃபேவராக தான் பதில் சொல்லி அனுப்பிச்சிருக்காருங்க. இந்த நிலம் வந்து இனாம் வகையை சேர்ந்ததுங்க. இனாமில் தேவதாய இனாம் என்ற வகையை சார்ந்தது.
ஏங்க இந்த பக்கம் பாருங்க.
இதில் கிடைக்கும் வருமானம் வந்து கோயில் பூஜைக்கு பயன்படுத்தலாம். அதாவது எந்த காரியத்துக்காக இந்த இனாம் நிலம் கொடுக்கப்பட்டதோ அந்த காரியத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும்னு IFR copy, அதாவது இனாம் ஃபேர் ரிஜிஸ்டர் 1863 தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. இந்த கோயில் வந்து இந்த 5 கிராமுக்கு தான் சமம்னு சொல்லிட்டு OS number 775/1923 ஜட்ஜ்மெண்ட்டில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. இதெல்லாம் கலெக்டர்கிட்ட எடுத்து சொன்னேங்க. கலெக்டர் வந்து அறநிலையத்துறையை கூப்பிட்டு நீங்கள் வந்து அம்பையராக தான் இருக்கணும், அவங்க வந்து ஏலம் விட்ட பூஜை பண்ணிக்கலாம், கணக்கு வழக்கை நீங்கள் வாங்கிக்காங்கன்னு சொல்லி எங்களுக்கு ஃபேவராக இது பண்ணியிருக்காருங்க. இதில் ஏலம் விடுறதுக்கு ஆட்சேபணம், ஏலம் விடக்கூடாது, இது வந்து எங்கள் கோயில் கமிட்டிக்கு தான் இது அதனுடைய அதிகாரம் இருக்குது, எங்கள் நிர்வாக அதிகாரத்தில் நீங்கள் வந்து இன்வால்வ் ஆகக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் கேட்குறதுக்காக வந்தோம், மனு கொடுக்கறதுக்காக வந்தோம்.
இப்போ ஏலம் வந்து எத்தனை வருஷமாக விடாமல் இருக்குது? எத்தனை வருஷமாக விட்டுருக்காங்க?
இது வரைக்கும் 200 வருஷமாக நாங்கள் தான் வந்து ஏலம் விட்டு அது கோயிலை வந்து பராமரிச்சுட்டு வரோங்க. இதுவரையும் அறநிலையத்துறை எங்கள் கோயிலுக்காக ஒரு பைசா கூட செலவு பண்ணது இல்லைங்க, ஏலம் விட்டதும் இல்லைங்க.
ஏலம் விட்டதும் இல்லை.
இது வந்து புதிய நடைமுறையை கொண்டு வந்துட்டு மற்ற ஊர்க்காரங்களோட எங்ககிட்ட வந்து ஒரு இன மோதலை உருவாக்குறதுக்கு இவங்க ட்ரை பண்ணுறாங்க. அதை தடுக்க சொல்லி தான் மனு கொடுத்துருக்கோம். வந்து 9.5 ஏக்கரை நிலங்க. இது வந்து பூஜை செய்யறதுக்கும் சுப காரியங்கள் செய்வதற்கும் ஒதுக்கப்பட்ட நிலங்க.